Hi hello guys, welcome back to our channel. Today we are going to sing about child marriage, அதாவது குழந்தை திருமணம். இப்போது நம்ம லைஃப்பை பற்றி மோர் வீடியோஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சைல்டு மேரேஜ், அதாவது இந்த குழந்தை திருமணத்தை வந்து ஏன் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம சட்ட ரீதியாக சொல்கிறாங்க அப்படின்னா, இதுக்கு வந்து சயின்டிஃபிக்காக சில உண்மைகள் இருக்குது. என்ன அப்படின்னா, நம்ம பழங்காலத்தில் வந்து குழந்தை திருமணம் தான் அதிகமாக பண்ணாங்க. நம்ம பன்னெண்டு வயசு, பதிமூணு வயசு, பதினாலு வயசு இந்த மாதிரி தான் மேரேஜ் பண்ணாங்க. ஸோ இந்த காலகட்டத்தில் ஏன் வந்து அந்த குழந்தை திருமணம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கன்னா, சயின்டிஃபிக் ரீதியான சில உண்மைகள் அதுக்கு இருக்குது. அது என்ன அப்படின்னா, நீங்கள் பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்க குழந்தைகளை வந்து திருமணம் செய்து கொடுத்தாங்க அப்படின்னா, பெண்களுக்கு வந்து திருமணத்துக்கு அப்புறமா வர்ற இந்த ப்ரெக்னன்சி பெயின், அதாவது நம்ம இந்தியாக்குள்ளே வந்துட்டு திருமணம், அதாவது திருமணமாகி ஒரு ஒன் இயர்க்குள்ளே குழந்தை இல்லை அப்படின்னா நம்ம அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே தப்பாக பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இதுக்காகவே வந்து திருமணமாகி ஒரு ஒன் இயர்க்குள்ளே இந்த குழந்தை திருமணம் பண்ணவங்க வந்து அவங்களுக்கு ஒரு குழந்தை வர மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து வரும். அந்த சுச்சுவேஷனில் அவங்கனால அந்த பெயினை வந்து தாங்கிக்கணும். ஆனால் அவங்கனால வந்துட்டு தாங்கிக்க முடியாது. ஸோ ஏன்னா அந்த காலத்தில் இருந்த உணவு முறை வேறு, இப்போ இருக்கிற உணவு முறை பழக்க வழக்கங்கள் அது வேறு. அந்த காலத்திலலாம் வந்துட்டு பீஸா, பர்கர் இந்த மாதிரிலாம் இல்லை. அவங்க வந்து இயற்கையான முறையில் உணவுகளையும் காய்கறிகளையும் சாப்பிட்டு வந்தாங்க. அதனால அவங்கனால குழந்தை திருமணம் பண்ணிட்டு அவங்கனால அந்த பெயினை வந்து தாங்கிக்க முடிஞ்சிச்சு. பழங்காலத்தில் வந்து அதாவது சிசரியன், சி செக்ஷன், அதாவது அறுவை சிகிச்சை முறையில் குழந்தை பிறந்ததாக வந்து ஒரு ஹண்ட்ரடில் ஒரு ஒரு பர்சன்ட் தான் இருந்துச்சு. பேலன்ஸ் நைன்டி நைன் பர்சன்ட் வந்து இயற்கையான முறையில் சுகப்பிரசவம் தான் ஆச்சு எல்லாருக்குமே வந்துட்டு. ஆனால் இந்த இப்போ இருக்க காலகட்டத்தில் வந்து மோஸ்டான பீப்புளுக்கு வந்து சிசரியன் தான் ஆகுது. அதாவது அறுவை சிகிச்சை மூலமாக தான் குழந்தை பிறக்குது. இதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, நம்ம இப்போ இருக்கிற உணவு முறைகள் தான். அந்த காலத்தில் வந்து உணவு முறைகள் இயற்கையான முறையில் பழங்களையோ இல்லை உணவுகளை மட்டுமே சாப்பிட்டு வந்தாங்க. ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து எல்லாருமே வந்து பீஸா, பர்கர், பானிபூரி இந்த மாதிரி ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டங்களை சாப்பிட்றதுனால இப்போது நம்மளுடைய உடம்புல வந்து, அதாவது பதினெட்டு வயதுக்கு கீழே இருக்க பெண்களுடைய உடலில் வந்து அதிகமான அளவுக்கு சத்துக்களும் இல்லை, ஹீமோக்ளோபின்களும் இல்லை. அதனால் இவங்களால வந்து எந்த ஒரு வலிகளையுமே தாங்கிக்க முடியாது. அதனால தான் வந்து நம்ம குழந்தை திருமணம் அப்படிங்கிறது வந்து பண்ணக்கூடாது அப்படிங்கிறது சயின்டிஃபிக்கான உண்மைகள். இது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம், குழந்தை திருமணம் பண்ணுறதுனால என்ன அப்படின்னா, இப்போது ஒரு இருபத்தி மூணு வயசுக்கு மேலே இருக்கிற ஒரு பெண்ணை வந்து திருமணம் செய்து கொடுத்தோம் அப்படின்னா, அந்த பெண்ணுக்கு வந்து எந்த ஒரு விஷயம் நடந்தாலுமேவும் அதை வந்து ஏற்றுக்கிற மனப்பான்மை இருக்கும். அதாவது தாங்கிக் கொள்கிற சக்தியும் இருக்கும், ஏற்றுக்கொள்கிற மனப்பான்மையும் இருக்கும். இதே வந்து அந்த இருபத்தி மூணு வயசுக்கு கீழே, அதாவது பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்க குழந்தையை வந்து நம்ம திருமணம் செஞ்சு கொடுத்தோம்னா ஆல்ரெடி அவங்க வந்து ஒரு குழந்தை அப்படிங்கிற பருவத்தில் தான் இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு இருக்கிறவங்களை வந்து அம் திருமணம் பண்ணி அம்மா அப்பாவை விட்டு பிரித்து வந்து அதுக்கப்புறமா வந்து அவங்க இன்னொரு வீட்டில் நாத்தனார், மாமியார், இந்த மாதிரி நாத்தனார் பிள்ளை, இந்த மாதிரி ஒரு சூழலில் அவங்க இருக்கும்போது அவங்களுடைய மனநிலைமை வந்து ரொம்ப மிகவும் வந்து மோசமாக இருக்கும். அதாவது எதையுமே அவங்க வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அதாவது இப்போ மாமியாரே வந்துட்டு ஏதாவது ஒரு வார்த்தை சொல்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும், அவங்களுக்கு ஏற்றுக்கிற மனப்பான்மை இருக்காது. இதே வந்து இருபத்தி மூணு வயசுக்கு மேலே இருக்க ஒரு குழந்தை ஒருத்தவங்களை வந்து திருமணம் செய்து கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து எது நடந்தாலுமே வந்துட்டு ஓ நீங்கள் பண்ணுற மாதிரி நானும் பண்ணால் உங்களுக்கு எனக்கு வித்தியாசம் எல்லாம் போயிடும், உன் புத்தி அவ்வளோதானா போ அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு ஏற்றுக்கிற மனப்பான்மை இருக்கும். இதனால தான் வந்து பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்க குழந்தைகளை திருமணம் செய்து கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே வந்து இந்த குழந்தை திருமணம் நடந்தாலுமே கூட ஒன்று அப்பா அம்மாவுக்கு பெண்ணை பெத்தாச்சு, அவங்கள கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு, கடமை முடிஞ்சுது அப்படின்னு சொல்லி அவங்க ஹாப்பியாக இருப்பாங்க. ஆனால் வாழ்க்கை பூரா வந்து கஷ்டப்பட போகிறது இந்த குழந்தை திருமணம் பண்ண பெண் மட்டும்தான். அம்மா அப்பாவோடைய கடமை முடிஞ்சுது அப்படிங்கிறதுக்காக இந்த குழந்தையை நம்ம விட்டுறக்கூடாது. அம்மா அப்பா என்ன நினைப்பாங்க, ஒரு பெண் குழந்தையை பெத்தோமா அவங்கள திருமணம் பண்ணி கொடுத்தா நம்மளோட கடமை முடிஞ்சுது அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் வாழ்க்கை பூரா அந்த குழந்தையோட விருப்பம் இல்லாமல் இவங்க திருமணம் செய்து கொடுக்கறதுனால அந்த பெண்ணினுடைய மனநிலைமை எப்படி இருக்குது, இது வந்து திருமணம் ஆனதுக்கப்புறமா அந்த பெண்ணுடைய அம்மா அப்பாவுக்கும் பாதிப்பு, இந்த பெண்ணுடைய கணவன் வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் பாதிப்பு. ஸோ அந்த பெண்ணோட விருப்பம் இல்லாமல் குழந்தை திருமணம் நம்ம செய்து கொடுத்தோம் அப்படின்னா இது வந்து எல்லா குடும்பத்தையுமே ரொம்ப ரொம்ப பாதிக்கும். அதனால தான் குழந்தை திருமணத்தை வந்து தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். நீங்கள் வந்துட்டு குழந்தை திருமணம் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா அந்த பெண்ணுக்கு வந்து கணவர் வீட்டில் இருக்கிற யாரையுமே வந்து ஃபஸ்ட்டு ஏற்றுக்கிற மனப்பான்மை வந்து இருக்காது. அந்த பெண் வந்து ஒரு குழந்தையான வடிவத்தில் தான் இருப்பாள். அப்போ வந்து அவளுக்கு இந்த திருமணத்துக்கு அப்புறமா வர தாம்பத்திய உறவோ இல்லை இந்த திருமணத்துக்கு அப்புறமா வர ஒரு குடும்ப சண்டைகள்லையோ இதெல்லாம் வந்து அவள் அதிகமாக வந்து இன்வால்வ் ஆக மாட்டாள். ஏன்னா அவளே ஒரு குழந்தை, அதனால வந்து அவளுக்கு இதை பற்றிலாம் தெரியாது. ஆனால் திருமணமான கணவர் வீட்டில் என்ன பண்ணுவாங்க, கல்யாணம் ஆயிடுச்சு, ஸோ இவ ஒரு பெரிய பெரிய பொண்ணு அப்படிங்கிற ஒரு மனநிலைமையில் இருப்பாங்க. ஆனால் அந்த குழந்தை திருமணம் பண்ணவளுக்கு தான் தெரியும் நம்மளே ஒரு குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு ஒரு குழந்தையை கூட்டிகிட்டு வந்து திருமணம் செய்து வச்சா அந்த குழந்தையோடைய மனநிலைமை எப்படி இருக்கோ அதே மாதிரி அந்த பதினெட்டு வயசுக்குள்ளே இருக்க பெண்ணினுடைய மனநிலைமை வந்து இருக்கும். இந்த மாதிரி சுச்சுவேஷனில் பெற்றோர்கள் கல திருமணம் செய்து வைக்கிறனால அவங்களுடைய கடமை முடிஞ்சதுன்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் இதுக்கப்புறம் தான் அவங்களுடைய வாழ்க்கையே வந்து ஆரம்பிக்க போகுது. அப்போது இது வந்து இந்த பெண்ணுக்கும் கஷ்டம், அந்த பே பேரண்ட்டுக்கும் கஷ்டம். ஸோ ஒவ்வொரு பெற்றோர்களுக்குமே நான் எடுத்துரைக்கிற கருத்து என்ன அப்படின்னா, முடிஞ்ச வரைக்கும் குழந்தை திருமணம் அப்படிங்கிறத வந்து செஞ்சு கொடுக்குறத வந்து தவிர்த்துக்கோங்க. அந்த பெண்ணுக்கு விருப்பம் இருக்காது, ஆனால் வந்து அந்த பெண்ணை விருப்பப்படுற மாதிரி வச்சு இவங்க வந்து திருமணம் செஞ்சு கொடுக்குறது வந்து ரொம்ப வந்து தவறு. ஸோ இதை வந்து முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ப குழந்தை திருமணம் செய்து கொடுத்த பேரண்ட்ஸ்களுக்கும் இனிமேல் குழந்தை திருமணம் செய்து கொடுக்க போகின்ற பேரண்ட்ஸ்களுக்கும் இதை வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மோர் வீடியோஸ் வேணும் அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள். இன்னும் மோர் வீடியோஸ் வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.